அதுல என்ன செஞ்ச புகழ எதிர்பார்க்கப்படாது, வேற கைமாறும் எதிர்பார்க்க கூடாது. கைமாறும் எதிர்பாராது என்ன செய்தல் வேண்டும்? சிவார்ப்பணம் செய்தல் வேண்டும். ரொம்ப முக்கியங்க. நீங்க இன்னைக்கு ஆலயத்திற்கு போய், இன்னைக்கு நான் தான் எடுக்கிறேன்னா, உதாரணமா கோயில் மதில் சுவரில் இருக்கின்ற இந்த அரச மர இதுகளை வெட்டுவது ரொம்ப புண்ணியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நான் என்ன செய்வேன், இந்த மரத்தை அன்னைக்கு நான் தான் வெட்டினேன், நான் தான் வெட்டினேன் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் தான் இதை செய்தேன் என்றால் பெருமான் இதை ஒரு புண்ணியமாக எடுத்துக்கொண்டு இந்த புண்ணியத்தை அனுபவிக்க உங்களுக்கு ஒரு பிறப்பை கொடுப்பான். அது அரசனாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு மிராசுதாராகவும் இருக்கலாம். நான் சொல்ல புரியுதா? ஒரு தொண்டு செஞ்சுட்டு நான் செய்தேன் என்று சொல்லிவிட்டால் அதற்கு ஒரு பிறப்பு உண்டு. பிறப்பு நமக்கு வேண்டாம். சிவார்ப்பணம் என்று செய்துவிட்டால் அந்த புண்ணியம் அவருக்கு சேர்ந்துவிடும், நமக்கு நேராக திருவடி பேறு கிடைக்கும். அதனால எந்த தொண்டு செய்தாலும் சிவார்ப்பணம் செய்து விடல் வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இப்ப யாராவது உதாரணம் சொன்ன ஒரு பேச்சாளர் சார் இன்னைக்கு நல்லா பேசுனீங்கன்னா அப்படியா என்ன நான் அப்படி கேட்டேன்னு வச்சுக்கணும், புரிஞ்சு போச்சு. அப்படி உங்க உங்க பேச்சு நல்லா இருந்துன்னு சொன்னா நான் என் மனசுல என்ன சொன்னோம், சிவார்ப்பணம் சிவார்ப்பணம்னு சொல்லி முடிச்சிடணும். எந்த ஒரு பயனும் நம்ம வந்து சேரக்கூடாது. அதனால தான் இந்த சிவார்ப்பணம் என்று சொல்லி இந்த சிவபூஜை செல்வங்களுக்கு தெரியும். சிவபூஜை செய்வாங்க. சிவபூஜை செய்து விட்டு கடைசியில் என்ன செய்வார்கள், இந்த பலனை பூரா சிவார்ப்பணம்னு கொடுத்துருவாங்க. கவனிக்கணும். அப்படி சிவார்ப்பணம்னு குடிக்கலன்னா இந்த சிவபூஜை செய்ததற்கு ஒரு பிறவி நமக்கு சுவாமி கொடுத்துருவார். அது நமக்கு தேவையில்லை, பிறவியே தேவையில்லை. எனவே சிவார்ப்பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு மனத்தோடு தான் சிவத்தொண்டு செய்தல் வேண்டும். திரும்பவும் சொல்றேன், நான் செய்தேன் என்ற இதே அங்க வரக்கூடாது. நான் சொல்லுவது பூரா சிவஞான சித்தியார்ல ரெண்டாவது சூத்திரத்துல வரக்கூடியதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால அந்த தொண்டு செய்பவர்கள் சிவார்ப்பணம் என்ற அந்த இதில் இருக்க வேண்டும். அடுத்து சைவ சமயத்தை பழிப்பவர்களிடம் விலகியே நிற்போம். சைவ சமயத்தை பழிப்பவர்களிடம் விலகிதான் நிற்கணும். அதாவது நம்முடைய செம்மலர் நோன்தார் சேரல் ஒட்டா அம்மலங்களி அன்பரோடு மறியி, யார் சிவஞான போதத்துல பன்னிரெண்டாம் சூத்திரம், சிவன் அடியாரோடு இணங்கி நிற்போம்னு அந்த இதுல வருது. செம்மலர் நோன்தால் சேரல் ஒட்டா அம்மலங்களி அன்பரோடு மறியுங்க, அன்பரோடு சேர்ந்திருந்தார். இதுக்கு மாதவ சிவஞான சுவாமியில விளக்கம் எழுதுறா, அன்பர்கள் அல்லாரோடு இணங்கற்க.
ஏன் அவன் நம்ம கெடுத்துருவான், அவன் நம்மை கெடுத்து விடுவான். அதனால தான் அழகா நான் சொல்லி இருக்கிறேன், சைவ சமயத்தை பழிப்பவர்களிடம் விலகியே நிற்போம். சைவ சமயத்தை படிப்பவர்களிடம் விலகியே நிற்போம். அவர்களிடம் வாதம் செய்ய மாட்டோம். அவங்ககிட்ட வாதம் பண்ணக்கூடாது. அவன் ஒண்ணு தப்பு சொல்லுவான், சாமி மேல தப்பு சொல்லுவான், வேதத்தை ஒரு தப்பு சொல்லுவான். வாதம் செஞ்சு நம்மால ஜெயிக்க முடியாது. நம்ம மனசும் மாறி அவங்ககிட்ட வாதம் பண்ணக்கூடாது. அதனால சுவாமியையோ வேதத்தையோ நிந்தனை செய்தால் நாம் என்ன செய்யக்கூடாது? வாதம் பண்ணக்கூடாது. இப்ப நான் ஒரு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். ஆமை புகுந்த இடம் விளங்குமா? யாராவது இதுக்கு மறுப்பு சொல்றீங்களா? ஆமை புகுந்த இடமும் அமினா புகுந்த இடமும் விளங்காதுன்னு சொல்லுவான். இப்ப இதுக்கு யாராவது மறுப்பு சொல்றீங்களா? மறுப்பு சொல்ல முடியல. ஆமை கடலுக்குள்ள புகுந்து கிடக்கு, கடல் என்ன வத்தி எரிஞ்சா போச்சு. அப்ப ஆமை புகுந்த இடம் விளங்காதுன்னு சொல்றது ஒத்துக்கொள்ளலாமா? நான் தர்க்க ரீதியில கேட்கேன். ஏன்னா இப்ப உங்களால பதில் சொல்ல முடியாது. தர்க்கம் பண்றோம் அப்படிதான் பண்ணுவான். ஆமை புகுந்த இடம் விளங்காதீங்க. அப்ப கடலுக்குள்ள ஆமை புகுந்து கிடக்கு, கடல் என்ன எரிஞ்சு நாசமா போச்சா, வத்தியா போச்சு? அப்படி ஒரு கேள்வி வைப்பான். இந்த தர்க்கம் பண்றவங்ககிட்ட நாம ஜெயிக்க முடியாது. அவங்களுக்கு நாக்கு ஜாஸ்தி. அதாவது ரோட்ல ஒரு லாரி வந்தது. ரோட்ல லாரி வந்த உடனே ஒரு பையன் சைக்கிளை ஓட்டி படிக்கான். படிக்காம அப்படியே லாரி முன்னால வந்து வரந்தான். உடனே லாரி டிரைவர் சடார்னு பிரேக்கை போட்டான். லாரி டிரைவர் பிரேக்கை போட்ட உடனே கோபத்துல இறங்கி போய் அந்த பையனை ஒரு அடி அடிச்சுட்டு, அரிகட்ட பையனை, இந்த வயசுல சைக்கிளை ஓட்டிட்டு, சைக்கிளை ஓட்டி சரியாவே படிக்கல, அதுக்குள்ள ரோட்ல வாரியால, ஏன்னா சைக்கிளை ஓட்டிட்டா சைக்கிள் உயரம் நீ இருக்கியால ஒரு கேள்வி கேட்டார். உடனே அந்த பையன், இதே சைக்கிள் உயரம் இல்லை நான் ஓட்டப்படாதன்னா நீ லாரி ஓட்டுற, நீ லாரி உயரமாயா இருக்கீரு. இப்போ கேட்ட கேள்வி சரியா தப்பா? கேட்ட கேள்வி சரியா தப்பா? இதான் தர்க்கம் பண்ணக்கூடாதுங்கிறது. தர்க்கம் பண்ணனா நம்மளையே மடக்கி போடுவான். அதனால சில பேர்கிட்ட வாதமே பண்ணக்கூடாது. அந்த இடத்துல என்ன செய்யணும்? சுவாமி அவனுக்கு என்ன ஒழுக்கம்? சைவனுக்கு ஒழுக்கம். சுவாமி இவனுக்கு நல்ல புத்தியை கொடும். எப்பொழுதுமே சைவர்கள் தனக்கு ஒருவன் துன்பத்தை தருகிறான். இப்ப அடுத்த வீட்டுக்காரன் சாக்கடை பூரா நம்ம வீட்டுக்கு விடுதான், சேட்டை பண்ணுதான், ஒருத்தன் நம்மளுக்கு இடைஞ்ச பண்ணிக்கிட்டு இருக்கான்னா சுவாமி அவனை நாசமாக்குன்னு அவர் சொல்லாதீங்க. சுவாமின்னு அதுக்கா இருக்கார். சுவாமி எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கும், எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்னா நம்ம மேலேயும் குற்றம் இருக்கலாம். இது சைவர்களுக்கு வேண்டிய ஒழுக்கம். கண்டிப்பா நான் சொல்றேன். இன்றைய வகுப்புல நான் உங்களுக்கு சொல்ல போறேன், சைவ ஒழுக்கம் தான் பேசுறேன். ஏதாவது நம்ம மனசுல கஷ்டத்தை ஏற்படும்படியாக சம்பவமும் எதுவும் நடந்தால் சுவாமி நல்ல புத்தியை கொடுக்கும், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கும். ஒண்ணும் இல்லை. மாகேஸ்வர பூஜை ஆசீர்வாதத்துல கடைசியில் என்ன வருது?
அடியேனுக்கு நல்ல புத்தி உண்டாகும்படி அனுக்கிரகம் பண்ணுக.
மேன்மேலும்
அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? மகேஸ்வர பூஜை பண்றோம், இந்த ஸ்லோகம் சொல்றோம், ஆனா அதனுடைய பொருள் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இதைத்தான் நான் தெரிஞ்சுதான் செயல்பட வேண்டும் என்பதுதான் நான் வலியுறுத்துறேன். ஆகையினாலே நாம் அவர்களிடம் என்ன செய்தல் கூடாது, வாதம் பண்ணுதல் கூடாது. இடைப்பாடுகள் எது வந்தான்னா என்ன செய்தல் வேண்டும், நல்ல புத்தியை கொடுன்னு சொல்லிடணும். ரெண்டாவது, தொண்டர்கள் மத்தியில் இருப்பதையே விரும்புவோம். மூன்றாவது, சைவ சம்பந்தமான நிகழ்வுகள் நடைபெறும் இடத்தில் தவறாது போய் கலந்து பயனடைவோம். அது ரொம்ப முக்கியம். எந்த இடத்திலாவது நல்ல ஒரு திருமறை கச்சேரிகள் நடக்கிறது, நல்ல ஒருவர் வந்து திருமறைக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார், நல்ல ஒருவர் வந்து ஒரு பெரிய புராணத்திற்கு இருக்க விளக்கம் சொல்லுகிறார் என சொன்னால் அந்த இடத்துல நாம கண்டிப்பாக போய் அழைப்பில்லாமல் கலந்து கொள்ளணும். அதான் ரொம்ப முக்கியம். நீ திருமுறை கச்சேரி போனலையா, என்ன யாருமே கூப்பிடல, இவன் இது ஒரு இது சொல்லிட்டலையான். அழைப்பு இல்லாமல் எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு ஒரு விதி இருக்கிறது. ஆகையினாலே அந்த இடங்களை சத்சங்கத்திலே தான் நேராக சென்று என்ன செய்தல் வேண்டும், அந்த நல்ல இடத்திலே சென்று அங்க என்ன செய்தல் வேண்டும், என்ன எது விட்டுட்டா. ஆகையினால இல்ல ஆகையினால நாம் என்ன செய்தல் வேண்டும், நல்ல நிகழ்வுகள் நடக்கின்ற இடத்துல நாமளாக போய் கலந்து கொள்ளணும். ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு இன்னொரு விஷயம், கண்ட கழிய புஸ்தகத்தை படிக்காதீங்க. இதுக்கு அப்புறம் மேல கண்ட கழிய புஸ்தகத்தை படிக்காதீங்க. குறிப்பாக இந்த நம்ம வீட்டுக்கு பத்திரிகைகள் வருது இல்லையா, அதுல வருகிற செய்திகளை தயவு செய்து நீங்கள் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு எந்த செயலும் செய்யாதீங்க. இது என்னுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள். அது வந்து நம்மளை வந்து திசை திருப்புவதற்கு புறச்சமயத்தவர்கள் செய்கின்ற சதியிலே அதுவும் ஒன்று, புறச்சமயங்கள் செய்கின்ற சதியிலே அதுவும் ஒன்று. நம்ம சைவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதைத்தான் கேட்கணுமே தவிர சைவ நூல் தான் பிரமாணமே அன்றி இந்த வார பத்திரிகை, மாத பத்திரிகை, கண்ட பத்திரிகைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு அதை படித்து நாம் என்ன செய்யக்கூடாது, பின்பற்றுதல் கூடாது. அப்படி ஒருவேளை போட்டிருந்தால் அது சரிதானா என்பதை விவரம் தெரிஞ்சவர்கள வச்சு அவங்க சரி பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, நான் சில இது வெளிப்படையா பேசிடுவேன், யதார்த்தவாதி வெகுஜன விரோதி நான். ஏன்னா என்னுடைய ஒரே முடிவு, அடுத்த தடவை பேசக்கூட மாட்டாங்க, அவ்வளவுதானே என்னுடைய முடிவு அதுதானே. அதுக்காக என்ன நீங்க ஜெயில தூக்கி போட முடியாது, கொலை பண்ண முடியாது, நீங்க தூக்கு தண்டனை கொடுக்க முடியாது. உள்ளதை உள்ளபடியா நான் பேசிடுவேன். என்னுடைய இது அதுதான். அதுதான் ஆசிரியத்துவம்ங்கிறது. ஒருத்தர் வந்து ஒரு விளக்க உரை ஆற்றுகிறார்னு சொன்னாங்கன்னா தேவாரம் பாட வாராருன்னு சொன்னா முதல் கேள்வி என்ன கேட்கணும்? இவர் யார்கிட்ட தேவாரம் படிச்சாருன்னு கேட்கணும். அதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் தேவாரம் படிக்காங்கிறதுக்கா நாம் போய் படிக்கக்கூடாது, கூட போகக்கூடாது, கேட்க போகக்கூடாது. இவர் யார்கிட்ட பாடம் கேட்டிருக்காரு, தேவாரம் படிச்சார். இதே மாதிரி ஒருத்தர் வந்து பாடம் நடத்தினாருன்னா இவர் யார்கிட்ட பாடம் நடத்தினாரு, அடுத்த கேள்வி. ரெண்டாவது, அந்த இடத்துல இவர் எந்த நூலை பிரமாணமாக வைத்து பாடம் நடத்துறார், அதையும் வரணும். அப்படி இல்லாம இந்த பச்சை குளம் கண்ட இடத்துல ஆடு போன மாதிரி போனோம்னா நம்முடைய மனம் திரிந்து விடும். நம்ம மனது என்ன ஆகிவிடும்? ஆகையினால சைவர்களாகிய நாம் சைவ நிகழ்வுகள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் சென்று கண்டிப்பாக அழைப்பில்லாமல் கலந்து கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஐந்து நிமிடம் ஒரு இடைவெளியை விட்டு எல்லாம் தேநீர் அறிந்து விட்டு பலபடியும் நம்ம பேசுகிறோம்.